இத்தனை நாளா தமிழ் இண்டஸ்ட்ரியில குடும்ப குத்துவிளக்கு நடிகையா வலம் வந்தவங்க தான் நடிகை Vijayalakshmi. இப்போ என்னடா அப்படின்னு பாத்தீங்களா, அவங்களோட அங்கங்களை இன்ச் பை இன்ச்சா காட்டின மாதிரி சில போட்டோஸை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அஞ்சாதே, சென்னை 28, வெண்ணிலா வீடு இந்த மாதிரி மூவிஸ்ல நடிச்சதுனால ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. இப்போ பிக் பாஸ் சீசன் 2ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? திரைப்படங்களா இருக்கட்டும், சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், இது வரைக்கும் கவர்ச்சி போட்டோஸை ஷேர் பண்ணாம இருந்த Vijayalakshmi இப்போ சுண்டி இழுக்கும் இடையே காட்டின மாதிரி சில போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. பல படங்களை நடிகரா வலம் வந்த வெங்கட் பிரபுவை கலகலப்பான இயக்குனராக மாற்றிய சென்னை 28 படத்தின் மூலமா சினிமாவுக்கு ஹீரோனியா இன்ட்ரோ ஆனவங்க தான் Vijayalakshmi. பட் இன்னைக்கு வரைக்கும் பல கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. காதல் கோட்டை உள்ளிட்ட பல வெற்றி திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் அகத்தியனோட மகளான இவங்க பல படங்கள்ல நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்கல்ல. பிக் பாஸ் சீசன் 2ல பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு அப்புறமா எல்லாரையுமே ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. சென்னை 28 படத்தோட வெற்றியை தொடர்ந்து அஞ்சாதே, அதே நேரம் அதே இடம், பிரியாணி, வெண்ணிலா வீடு இந்த மாதிரி பல படங்களை நடித்து வந்த இவங்க இப்ப சிம்புதேவன் இயக்கி வரும் கசட தபர அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். திரைப்படங்களிலையும் சோசியல் மீடியாலையும் இவங்க அப்லோட் பண்ண போட்டோஸ் எல்லாம் இது வரைக்கும் கவர்ச்சி எதுவுமே இல்லாம தான் இருந்துச்சு. குடும்ப பாங்கான பெண்ணா இருந்து வந்த Vijayalakshmi இப்போ சேலையில கவர்ச்சி சொட்ட சொட்ட சிறுத்த இடுப்பையும் ஆலமயக்கும் முன்னழகையும் அப்பட்டமா காட்டிய மாதிரி சில போட்டோஸ் அப்லோட் பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த போட்டோஸ் எல்லாம் தீயா பரவி வரும் இந்த சுச்சுவேஷன்ல சில பேரு சென்னை 28ல வரும் இல்லையா, யாரோ யாருக்குள் யாரோ அந்த சாங்கை பாடிக்கு கண்ணி இமைக்காம அணு அணுவா ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த போட்டோஸ் எல்லாம் இப்போ செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.